எந்த கூட்டணிக்கு போனால் வெற்றி கிடைக்கும்? அது இயற்கையான ஒரு கூட்டணி எங்கே கிடைக்கும்? வெற்றி கூட்டணி எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும் என்று நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நான் ஒரு டாக்டர், உங்கள் மனங்களிலேயே எக்ஸ்ரே பிடிச்சிருவேன், எக்ஸ்ரே எடுத்து பார்த்துருவேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இப்பொழுது நம்முடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்திருக்கின்றவர்கள் எல்லாம் எதிர்பார்ப்பது எந்த கூட்டணி, இதைத்தான் ஆவலோடு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் உள்ளங்களிலே, உங்களுடைய நண்பர்கள், வராத நண்பர்களுடைய உள்ளங்களிலே அல்லது குடும்பங்களிலே எந்த கூட்டணிக்கு போனால் வெற்றி கிடைக்கும், அது இயற்கையான ஒரு கூட்டணி எங்கே கிடைக்கும், வெற்றி கூட்டணி எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும் என்று நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கான கூட்டணி அமைப்பதற்கான முழு அதிகாரத்தை எனக்கு நீங்கள் கொடுத்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக உங்கள் உள்ளங்களிலே, உங்கள் மனங்களிலே, உங்கள் குடும்பம், உங்கள் நண்பர்கள் நினைக்கின்ற அவர்களுடைய மனங்களிலே இருக்கின்ற அதை நான் அறிவேன், நான் அறிவேன். ஏனென்றால் நான் ஒரு டாக்டர். உங்கள் மனங்களிலேயே எக்ஸ்ரே பிடிச்சிருவேன், எக்ஸ்ரே எடுத்து பார்த்துருவேன் உங்கள் மனங்களை. அதனாலே நீங்கள் விரும்பியவாறு, விரும்புகின்றவாறு நீங்கள் ஒரு நல்ல கூட்டணியை நாம் ஏற்படுத்துவோம். அதற்கான ஒப்புதலை பொதுக்குழுவாகிய நீங்கள், அந்த அதிகாரத்தை பொதுக்குழுவான நீங்கள் எனக்கு கொடுத்திருக்கின்றீர்கள். அதை சிறப்பாக நான் செய்வேன் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதி அளிக்கின்றேன். ஆக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு 10.5க்காகவும் சாதிவாரி கணக்கெடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் அவர்களை கோட்டையிலே சென்று சந்தித்து 35 நிமிடம் ஒரு பேராசிரியர் பாடம் எடுப்பது போல அவர் பாடம் எடுத்தோம். ஆனாலும் இதுவரை பயனேதும் ஏற்படவில்லை. ஆக இந்த நேரத்திலே தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன், நீங்கள் 10.5 சாதாரணமாக ஒரே வாரத்திலே கொடுக்க முடியும்.
இருக்கின்ற தரவுகளை வைத்துக்கொண்டு நீங்கள் கொடுக்க முடியும். ஆனாலும் இது செய்ய மறுக்கின்றீர்கள். இது இன்னொன்று, சாதிவாரி கணக்கெடுப்பு. அது மத்திய அரசு தான் எடுக்கும் என்று சொல்லிக்கொண்டு தட்டி கழிக்கின்றீர்கள். நான் இந்த நேரத்தில் சொல்லுகின்றேன், உங்களாலே முடியும். பல மாநிலங்கள் அதை செய்திருக்கிறார்கள். நீங்கள் உங்களாலே முடிவதை மத்திய அரசிடம் ஏன் விடுகிறீர்கள்? அதனாலே அதையும் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.